இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இணைய போகுது. அதோட அற்புதங்கள் என்னன்னு பார்ப்போம். 8ஆம் இடம் தான் எதிர்பார்க்காத பெரும் பணங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள். இது மாதிரி 8ஆம் இடம்ங்கிறது பொதுவாக துர்ஸ்தானம்னு சொல்லுவாங்க. பட் நமக்கு ஒரு எதிர்பாராத கிடைக்கக்கூடிய விஷயங்கள் 8ஆம் இடம் இல்லாமல் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. இவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிலர் வாழ்வாங்க, அவங்க சாமியாராக இருக்கணும். இப்போ சாமியாரே பாப்புலர் ஆகணும், பப்ளிசிட்டி வேணும்னு நினச்சிட்டாருன்னா குரு சுக்கிரனை பிடிச்சி தான் ஆகணும். பார்ப்போம் உங்களுக்கு என்ன திருமண யோகம் இருக்கா இல்லையா? இப்போ ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. விருச்சிக ராசிக்கு திருமணம் குரு பார்வை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒரு சில வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணுங்க, யோகம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அது என்னென்னு கிளாரிஃபை கொடுத்துறேன். முதல்ல உங்களுக்கு திருமண யோகம் உண்டு. குரு உங்கள் கடகராசிக்கு அதிசாரத்தில் பயணிக்கும் காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 2, 3, 5ஆம் வீட்டை குரு வலம் செய்கிறது. அப்போது வியாழன் நோக்கு, அதாவது குரு நோக்கு வந்தனால நிச்சயமாக திருமண யோகம் வந்தால உங்கள் 10ஆம் அதிபதி ராசிக்கு 10ஆம் அதிபதி 11ஆம் தொடர்பு பிஸ்னஸ் ரீதியாக நல்ல லாபங்கள் வரும். கூட செவ்வாய் ஆடி மாதத்தில் தொடர்பு ஏற்படுகிற காலகட்டத்தில் கூட கேதுன்னு ஒரு பகவான் இருக்கார். கேது பகவான் 10இல் இருக்கும்போது ஒன்றே ஒன்று மைண்டில் வச்சுக்கணும். என்னென்னா, ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இணைய போகுது. அதோட அற்புதங்கள் என்னன்னு பார்ப்போம். 8ஆம் இடம் தான் எதிர்பார்க்காத பெரும் பணங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள். இது மாதிரி 8ஆம் இடம்ங்கிறது பொதுவாக துர்ஸ்தானம்னு சொல்லுவாங்க. பட் நமக்கு ஒரு எதிர்பாராத கிடைக்கக்கூடிய விஷயங்கள் 8ஆம் இடத்துல தான் இருக்குது. அதை பற்றி பேசுவோம். அதோட இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்க போகிறாங்க. செல்வ செழிப்பு எப்படிலாம் இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாக குரு சுக்கிரன் 2 பேர் தான் தாங்க வாழ்க்கையில் சிறப்புங்க. ஏன் அப்படின்னா 16 வகை செல்வத்துக்கு இவங்க 2 பேர் தான். திருமணம் நடக்கணுமா, வேலை நோக்கம் இருக்கா இல்லை குரு பார்வை இருக்கான்னு கேட்பாங்க. இப்போ குரு பார்வை தேவை. சுக்கிரன் வந்தால் பார்த்தா பெரும் சொத்தே அமையும். சந்தோஷம், கணவன் மனைவி அந்யூன்யங்கள் இதெல்லாம் இருக்கணும். கம்ஃபர்டபுள் ஜோன்னாலே சுக்கிரன் தேவை. இப்போ குழந்தை பிறப்புக்கு குரு தேவை, அதுக்குண்டான வசியம் சுக்கிரன் தேவை. இந்த 2 பேரும் பேரலாக வருவாங்க, ஆனால் ஆப்போனண்ட் பார்ட்டியாக. சரிங்களா? இப்போ ஒரு வீடு சம்மந்தப்பட்ட அமைய, வீடு இதெல்லாம் சொத்துக்கு சுக்கிரன் அமைய, அதுக்கு பெரும்பணம் குரு தேவை. அதில் இருக்கிற லட்சுமி கடாட்சம் சுக்கிரன். இப்போ 2 பேருமே பார்த்திங்கன்னா ரயில்வே ட்ராக் மாதிரி பக்கத்துலேயே இப்போ ஒன்றும் இணைய மாட்டாங்க, பக்கத்துலேயே வருவாங்க. இவங்க இல்லாமல் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. இவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிலர் வாழ்வாங்க, அவங்க சாமியாராக இருக்கணும். இப்போ சாமியாரே பாப்புலர் ஆகணும், பப்ளிசிட்டி வேணும்னு நினச்சிட்டாருன்னா குரு சுக்கிரனை பிடிச்சி தான் ஆகணும். பார்ப்போம் உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு நான் பேச போகிறது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு சுக்கிரன் சேர்ந்து பார்வையிடுகிறது. குடும்பம், நேத்திரம், தனம், வாக்கு இந்த மாதிரி விஷயங்களை டெவலப் ஆகக்கூடியது. கையிருப்பு பணம் அதிகரிக்க போகுதுங்க. இப்போ ரொம்ப நாளாக இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கட்ட ஒரு வருமானம் பணம் சம்மந்தப்பட்டது இருக்குது. எதிர்பாராத வகையில் திடீர் யோகங்கள்னு சொல்லுவோம். திடீர் யோகங்கள் நல்லா லாட்ரி சீட்டு நினைப்பாங்க. லாட்ரி சீட்டு மாதிரி எத்தனையோ விஷயம் இருக்கே, ஏன் லாட்ரி சீட்டு தான் விழுகணுமா? ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா ரொம்ப நாளாக ட்ரை பண்ணியிருந்தேன் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு 2-3 சேல்ஸ் ஆகிட்டு அவங்க கமிஷன் வகை வந்தால் அந்த மாதிரி ஏதோ லாட்ரி மாதிரி இருக்கிற ஒரு யோகங்கள் கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. கையிருப்பு பணம் அதிகரிக்கும். கடன் தொந்தரவுலேருந்து வெளியே வர வாய்ப்புண்டு. அடுத்து சொத்துக்கு பார்க்கலாமான்னு சிந்தனை வருகிற காலகட்டம். இதெல்லாம் அடிப்படை. அடுத்து பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருங்க, ரொம்ப முக்கியம் இல்லையா? குடும்ப ரீதியாக சில மாதங்களாக விருச்சிக ராசிகள் மனக்கசப்புகள் ஏற்பட்டு பெரியதா இல்லையா பல துன்பங்கள். இப்பயும் ஏழாம் தேதி 8ல் தான் இருக்கார். இந்த பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கும். பட் சுமூகமாக முடிவுக்கு வருகிற சூழ்நிலை வந்தாச்சு. இங்கே ஈகோ கிளாஷஸ், வருமானம், இது ரெண்டும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பேசுங்க, டெவலப் ஆயிரும். ரைட், அதுக்கு ஒன்று இன்னும் பார்ப்போம். ஜாதக ரீதியாக பார்த்தா தான் எதனால ப்ராப்ளம்னு சொல்ல முடியும். அடுத்து இந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்கா இல்லையா? இப்போ ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. விருச்சிக ராசிக்கு திருமணம் குரு பார்வை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒரு சில வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணுங்க, யோகம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அது என்னென்னு கிளாரிஃபை கொடுத்துறேன். முதல்ல உங்களுக்கு திருமண யோகம் உண்டு. குரு உங்கள் கடகராசிக்கு அதிசாரத்தில் பயணிக்கும் காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 2, 3, 5ஆம் வீட்டை குரு வலம் செய்கிறது. அப்போது வியாழன் நோக்கு, அதாவது குரு நோக்கு வந்தனால நிச்சயமாக திருமண யோகம் வந்தாச்சு. குரு பார்க்க கோடி நன்மை. இன்னொரு விஷயம், சந்திரனை தான் பார்க்கணும் அவசியம் இல்லை. உங்கள் லக்னத்துக்கு 7ஆம் வீட்டையோ 7ஆம் இடத்தையோ, ஆணாக இருந்தால் சுக்கிரன், பெண்ணாக இருந்தால் செவ்வாய் பார்த்தாலும் வரும். சூட்சமங்கள் நிறையா இருக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த நம்ம யூடியூப்பில் பேசுகிற ஒரு சில விஷயங்கள் மட்டும் வச்சுட்டு இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தமாக இருந்தால் தான் எடுப்பேன். நான் சொன்னது 7ஆம் இடம் மட்டும் சுத்தமாக இருக்குது, இது டைவர்ஸ் ஜாதகம் அப்படின்னேன். அதெல்லாம் இல்லைண்ணே, டைவர்ஸ் ஜாதகம் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா ஆல்ரெடி டைவர்ஸ் ஆயிருந்தது அவங்களுக்கு. அப்போ இந்த அஸ்ட்ராலஜர் கன்சல்ட் டிஸ்கஷன்லேயே நாங்கள் சொல்கிறோம் இந்த ஜாதகம் டைவர்ஸ் ஜாதகம்னு. அப்போ ஆரம்ப நிலை ஜோதிடர்கள் 7ஆம் இடம் 8ஆம் சுத்தம் எப்படி டைவர்ஸ் ஆகுது? 7ஆம் இடம் 8ஆம் இடம் அது ஒரு பேராமீட்டர். அதை தாண்டி நிறைய விஷயம் இருக்கு இல்லையா? அந்த ஒரு விதியை மட்டும் வச்சுக்கிட்டு இப்போ டைவர்ஸான ஜாதகம் எல்லாம் இருக்கும், 7ஆம் இடம் 8ஆம் இடம் கிரகம் இல்லாமல் கூட இருக்கும். சரி, இப்போ நல்ல விஷயத்தை பேசுவோம். பொதுவாக இங்கே ஜாதகங்கள் பொருத்தங்கள் எவ்வளோ முக்கியமோ அந்த பொருத்தத்தில் நம்ம கட்ட ரீதியான பொருத்தங்கள் பார்க்கணும். அதில் ரீதியான வசியங்கள், நட்சத்திரம் மட்டும் திருமணத்தை பார்க்கணும். நட்சத்திரம் பார்க்கணும், திதி, கிழமை. இப்போ திருமண பொருத்தம் போடும்போது எப்படி பார்ப்போம்? நாள் குறிக்கும்போது திதியை பார்ப்போம், நட்சத்திரத்தை பார்ப்போம், கிழமையை பார்ப்போம், அவங்களோட பிறந்த மாதத்தை பார்க்குறோம், எவ்வளோ விஷயங்கள் பார்க்குறோம். அது மாதிரி வெறும் நட்சத்திரத்தை வச்சு பார்க்கக்கூடாது. நட்சத்திரத்தை தாண்டி கட்ட பொருத்தங்கள், செவ்வாய் தோஷங்கள் எப்படி இருக்குது, ராகு கேது இருக்குது, 2ஆம் இடம் எப்படி இருக்குது, ஆண் பெண் இருவரோடும் 2ஆம் இட அதிபதிகள் எப்படி இருக்குது, தாம்பத்திய சாதம் எப்படி இருக்குது, 2 பேரோட 6ஆம் இடம் யாருக்கோ ஒருத்தருக்கு வலுத்திருந்தால் ஒருத்தர் 6ஆம் அதிபதியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அமைப்பெல்லாம் போடுவோம். இதெல்லாம் பேலன்சிங் சொல்கிறது.
சொல்கிற மாதிரி கொஞ்சம் அந்த பேலன்ஸ் பண்ணி பண்ணி தான் போகணும். ஏன்னா ஜாதகம் இப்போ நாங்கள் பண்ண வேண்டியதாக இருக்குது. முதல்ல சிறந்த பரிகாரம் திருமணத்துக்கு எதுனா மண்டபம் நல்லபடியாக போட்டுக்கிறது சிறந்த பரிகாரம். சரி, முக்கியமான விஷயத்துக்கு போவோம். வேலை சம்மந்தமாக பார்க்கும் பொழுதுங்க சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு வேலை நீங்கள் எது சொன்னாலும் பழிக்கும் மாதிரி. வேலையை பற்றி அதாக இருக்குமா இதாக இருக்குமா, நீங்கள் மனசுக்கு பிடிச்ச நடந்துடும். ஒரு பாயிண்ட்டே இந்த ராசிக்கு போதும். ஏன்னா 6ஆம் அதிபதி 11இல் இத்தனை நாள் இருந்த பிரச்சனை அனைத்தும் தீர்வு கண்டு வருமான ரீதியாக பொருளாதார ரீதியாக இதாயிரும். வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்க போகுது. விருச்சிக ராசிக்கு செல்வ செழிப்பு அடையும் காலகட்டம் வந்தாச்சு. மனதுக்கு பிடித்த என்வாயன்மெண்ட் அமையும். இதுதான் ரைட். இப்போ முக்கியமாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. பொதுவாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதும் வேலைக்கும் ரெண்டும் சாப்டர் வேறு. வேலை சம்மந்தப்பட்டதுன்னா 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி தொடர்பு இது மாதிரி வருகிற காலகட்டங்கள். இப்போ உங்கள் 10ஆம் அதிபதி ராசிக்கு 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி தொடர்பு பிஸ்னஸ் ரீதியாக நல்ல லாபங்கள் வரும். கூட செவ்வாய் ஆடி மாதத்தில் தொடர்பு ஏற்படுகிற காலகட்டத்தில் கூட கேதுன்னு ஒரு பகவான் இருக்கார். கேது பகவான் 10இல் இருக்கும்போது ஒன்றே ஒன்று மைண்டில் வச்சுக்கணும். என்னென்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நாம்ஸ் மட்டும் கரெக்டாக இருக்கணுங்க. அது இருந்தால் இதாக இருக்கும். லீகலாக மட்டும் போகணும். இந்த நேரத்தில் மாறி போகக்கூடாது. இதுதான் இந்த ரொம்ப ரொம்ப இதாக. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இன்னும் பெட்டராக மாறும். இந்த நேரத்தில் எல்லாமே rules and regulation documentation process எல்லாம் பர்ஃபெக்ட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடைய சில காலங்கள் ஆகும். அதுக்கப்புறம் நான் போன டைம் இதே மாதிரி வேற ஒரு ராசி நட்சத்திரம் இருக்கும்போது உங்களுக்கு சொல்கிறேன், லீகலாக பண்ணுங்கள், மிஸ்லீடிங் பண்ண வேண்டாம், மாட்டிக்குவீங்கன்னு சொன்னோம். அதெல்லாம் பார்த்துக்கலாங்கன்னு ரியல் எஸ்டேட்காரர் ஒரு அடி 1.5 அடி என்னமோ முன்னாடி தேர்த்து கட்டிட்டார். பெரிய அவ்வளோ பெரிய காம்ப்ளெக்ஸில் சார். கடைசியில் அந்த ஒரு அடி 1.5 அடிக்காக போட்டு ஃபைனை போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்கு. இன்னும் 1 இயர் மேலாச்சு, இன்னும் மூவ் ஆகலை. ஆல்மோஸ்ட் 1 இயர் முடிஞ்சு இப்போ ஒரு மாதம் கூட இருக்கும். இன்னும் லேட் ஆகிட்டு இருக்குது. இன்னும் எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டா அதான் சொன்னோம். பொதுவாக நம்ம இந்த மாதிரி வரும்போது லீகலாக போயிடணும். மாணவர்களுக்கு பொதுவாகவே வெளிநாடு வெளியூர் உண்டு, ஹாஸ்டல் தங்கி படிக்கிற யோகம் உண்டு. வீட்டில் உட்காந்து படிக்கிற என்வாயன்மெண்ட் கம்மியாக இருக்கும். விருச்சிக ராசி இருக்கிற மாணவர்கள் படிப்பு ரீதியாக கவனங்கள் செலுத்துங்க. எக்ஸ்ட்ரா கோச்சிங் தேவை. ஹெல்த்தை மாணவர்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். கொஞ்சம் வண்டி வாகனங்கள் போகும்போது கீழே விழுக அமைப்புலாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கங்க. இப்போ உங்கள் 5ஆம் அதிபதி சனி வக்ரம் பெறுது. அப்போ குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அனுகிரகம், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் ரீதியாக நல்லபடியாக இருக்கிற காலகட்டமாக இருக்குது. இது ஒரு நல்ல காலமே. இப்போ முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு டே அவுட் வந்துடும். இந்த திருமணத்தில் பற்றி பார்க்கும்போது ஒரு விருப்ப திருமணம், லவ் மேரேஜ் பற்றிலாம் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற ஜாதகம் பார்த்து போனோம். 7ஆம் தேதி 8ல் மறையும் போது லவ் மேரேஜாக இருக்கலாம். அதில் தொலைதூரத்தில் வருகின்ற வரலாம் கொஞ்சம் ஜாதகம் நல்லா பார்க்கணும், அதை பார்த்துக்கோங்க. இந்த ஜாதகத்தில் விருச்சிக ராசி உங்களுக்கு தாயின் உடல்நிலை பார்க்க வேணும். தந்தை ஸ்தானம் இப்போ பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன கொஞ்ச நாள் கழித்து மாறும். இன்றைக்கி இருக்கிற படிப்பை குரு சுக்கிரன் யோகத்தில் வந்து தாயின் உடல்நிலை கொஞ்சம் பார்க்கணும். பட் என்னதான் இருந்தாலும் குரு சுக்கிரனோட சேர்ந்து பார்க்கறனால விருச்சிக ராசி இருக்கிற ஒரு தாய்க்கு கொலஸ்ட்ரால் லெவல், ஹார்மோன் லெவல், சுக்கிரன் சுகர்னு சொல்லுவோம், இதெல்லாம் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்க காலகட்டமாக இருக்குது. என்னென்னு வைத்தியங்கள் பார்க்கும் காலகட்டமே. சரி, நல்ல விஷயத்தை பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ வீடு, இடம், சொத்துன்னு பார்க்கும்போது வாங்கக்கூடிய அம்சம் இருக்குங்க. பட் டாக்குமெண்டேஷன் வெரிஃபை பண்ணணும். இப்போ தான் பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் தோணும், வீடு இருக்கும், அப்புறம் ப்ராப்பர்ட்டி மாற்றி எழுதுறது, பூர்வீக சொத்துக்கள், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடக்கும். டாக்குமெண்டேஷன் ப்ராசஸில் ஏதோ மிஸ்டேக் இருக்கும், அதை சரி பண்ண வேண்டிய காலகட்டம் இது நடக்குது. இந்த நேரத்தில் தான் கொஞ்சம் வேகப்படுத்தி அதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்டை பார்த்துக்கங்க. ஹெல்த்து உங்களுக்கே ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. அதான் பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தமாக, மலச்சிக்கல் சம்மந்தமாக, ஒரு சில லைட்டாக ஃபைல்ஸ் மாதிரி சுகர் சம்மந்தப்பட்ட மாறுது. அதான் கண்ணில் தண்ணி வடியுது, கண் தொந்தரவாக இருக்குது, கண் இன்ஃபெக்ஷனும்பாங்க. நிறைய பேர்த்துக்கு இது வருகிற காலகட்டமாக இருக்குது. இந்த விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். மற்ற எல்லா விஷயமும் நல்லா இருந்தாலும் ஹெல்த்துங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். நிறைய பேர்த்துக்கு இப்போ தான் பார்த்திங்கன்னா கண்ணாடி போட வேண்டியிருருக்கு. மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் நம்ப மாட்டீங்க, யாரெல்லாம் நல்லவங்கன்னு நம்ம ஜாதக ரீதியாக ப்ரிடிக்ஷன் கொடுக்குறோமோ மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் அவங்க கெட்டவனாக இருக்காங்க. குரு சுக்கிரன் நல்லவங்கம்போம், மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அவங்கள மாதிரி கொடியவர் இல்லை. யூட்ரஸ் பிரச்சனைக்கு சுக்கிரன் காரணம், கொலஸ்ட்ராலுக்கு ஹார்ட் அட்டாக்கு ரெண்டு பேரும் மெயினாக இருப்பாங்க. கொலஸ்ட்ரால் டெபாசிட் அப்படின்னு வரும்போது ராகுக்கு அது எதிரின்னு எடுப்போம். அவங்க தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் சர்ஜரி பண்ணாமல் லைட்டாக எண்டோஸ்கோப்பியில் சரி பண்ணுற ஆள் அவங்க தான். இப்போ மெடிக்கல் அஸ்ட்ராலஜி லோகோ, மெடிக்கல் லோகோவில் பார்த்தீங்கன்னா பாம்பு ரெண்டு படி வந்திருக்கும், ராகு கேதுகள் தான். அப்போ தெரிஞ்சு வச்சாங்களா இல்லையா இல்லையோ இயற்கை அமைச்சு கொடுக்குறது தானே அது. அப்போ ஆக மொத்தம் இந்த மாதத்தில் என்னெல்லாம் ப்ளஸ்ஸாக சொல்லி அதை வேகப்படுத்திக்கங்க. கவனங்கள் சொன்ன விஷயத்தில் பிஸ்னஸ் சொல்லியிருப்பேன், அதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. கோயில் வழிபாடு, அஷ்டலட்சுமி கோயில்கள் வழிபாடு ரொம்ப முக்கியம். அப்புறம் புடவை, வஸ்திர தானங்கள் ஏதாவது கொடுக்க வேண்டியது இருந்தால் அதை நிறைவேற்றுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு டைம் போயிட்டு வந்துடுங்க. ஆக மொத்தம் இந்த வருகின்ற சில மாதங்கள் அற்புதமாக இருக்குது. இருக்கிற ப்ளஸ் எல்லாம் டெவலப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.